பிரியாணி வாங்க போனவன் எங்கடா ஆளையே காணோம். பயங்கரமா பசிக்குதுடா.
சரி, சண்டை போட்டுக்காதீங்க. வாங்கிட்டு வர்றது ஒரு பிரியாணி, அது எல்லாரும் ஷேர் பண்ணிக்கலாம்.
விட்றாங்க, கீழே கிடந்தாலும் எடுத்துட்டு வந்து தருவான்டா எல்லாம்.
ஓடிட்டானா?
ஏய், அவன் அப்படி உள்ள பையன் கிடையாதுடா, நல்ல பையன்டா. எப்படா பிரியாணி வரும்?
அண்ணே, பிரியாணி எடுத்துட்டு வந்துட்டேனே.
எடுத்துட்டு வந்துட்டியா? வாங்கிட்டு தான்டா வர சொன்னோம்.
ஐயோ சார், நான் வாங்கிட்டு வந்திருக்கேண்ணா.
அதானே, வாடா வாடா.
பசிக்குதுடா, வாடா.
பசிக்குதுடா பயங்கரமா.
உட்கார, பசி வேற தாங்க முடியல.
இல்லை இரு, நான் தான் பிரிப்போம் வச்சு.
பெரிய பெரிய யாரும் எதுவும் பண்ண போறதில்ல. ஒரு பிரியாணி வச்சு எப்படிடா 4 பேர்?
என்னடா சாம்பல் வாடை அடிக்குது?
யோ, இது சாம்பல் வாசனை, சால்னா வாசனை.
நீனு சொல்கிற, நானும் கேட்குறேன். வா சாப்பிட்லாமா?
ஆ சாப்பிட்லாம்.
வா சாப்பிடு, வா உட்காரு. அவனையும் கூப்பிடு, 4 பேரையும்
ஆ வாங்க சாப்பிட்லாம்.
பிரிங்க எல்லாத்தையும். வே எப்படி சொல்கிறேன், அடிச்சுக்காம சாப்பிடணும்
அடிச்சுக்க கூடாதுப்பா.
ஆ
அதான் சொல்லுவாங்க.
கிடைக்கிறது கிடைக்கிறது தான்.
லெக் பீஸ் எனக்கு, லெக் பீஸ் எனக்கு தான். ஓகே, எங்கடா லெக் பீஸை காணோம்?
ஓ
என்ன அண்ணா?
டேய், அதுக்குள்ள நான் முடிக்கிட்டியா?
இல்லையா, அதுக்குள்ளே சாப்பிட்ட?
நான் சாப்பிடவே இல்லைடா.
நோ, பொய் சொல்லாண்ணே.
பொய் சொல்லாதண்ணே, சாப்பிட்ட.
டேய், நான் சாப்பிடவே இல்லைடா. எனக்கு தெரியாதா சாப்பிட்டதா?
இதானா இப்போ சாப்பிட்ட? இதானா சாப்பிட்ருப்ப?
அப்புறம் எப்படி உன் கையில இருந்தது காணா போச்சு?
ஏய், உன் பையன் இருந்து அப்படியே முடிக்கிட்டியா?
ஆ, எங்கண்ணா பிரியாணி?
அதான்டா பிரியாணி.
நான் சாப்பிடவே இல்லைண்ணா.
ஏய், இதாண்டா இப்போ வந்து கையை விட்டு எடுத்துகிட்டு போனேன்.
ஏய், என்னடா கையை விட்டு அள்ளுன?
நான் சாப்பிடவே இல்லை, நான் அள்ளி வாங்கிட்டு தான் நான் போனேன்.
சாப்பாடு பண்ணா.
சாப்பாடு
ஆ
நான் தான் அப்பயே சொன்னல,
ஏய், என்னடா
அண்ணா,
என் லெக் பீஸே காண்டா.
நான் சாப்பிடவே இல்லைண்ணா.
நானும் சொன்னேன்ல என் சாப்பாட்டை காணுண்டான்னு.
என்னடா சாப்பாடு
என்னடா
பயமா இருக்கு,
எல்லாம்
இப்போதான் கையில் அள்ளி சாப்பிட்டான், என்னடா இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
பயமா இருக்கு வேற.
நான் சாப்பிடவே இல்லைண்ணா.
சாப்பிட்டா நான் சொல்ல போறேன், நான் சாப்பிடவே இல்லைண்ணா.
டேய், சாப்பாடுலாம் காணாம போகுது, என்ன நீ சாப்பிட்டு காலி பண்ணிட்டு இருக்கியா?
என் சாப்பாடு தான் காலியாக போகுது, அப்போ நீ சாப்பிட்றியா?
நான் சாப்பாடே காணாம போயிடுச்சு.
டேய், நீ எவ்வளோடா போட்ட?
ஏய்,
நான் 30 ரூபா போட்டேண்ணா.
நான் அதிகமாக போட்டிருக்கேன், இது என் பிரியாணி தான்டா.
நானும் காசு போட்டிருக்கேன்ல, அப்போ எனக்கு கொஞ்சம் வரணும்ல.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் அதிகமாக போட்டிருக்கேன், இது எனக்கு தான்.
அண்ணா என்னண்ணா எல்லாரும் தானே காசு போடுங்க, எல்லாரும் பாதி பாதிண்ணா.
ஆமாம்,
நான் தான்டா போட்டேன், நீங்கள் மட்டும் போட்ட மாதிரி பேசுறீங்க ரெண்டு பேரும்.
என்னண்ணா
எல்லாருமே ஷேர் பண்ணிக்கலாம்.
நான் தான் அதிகமாக போட்டிருக்கேன், எனக்கு தான். என் லெக் பீஸே காணும்ல, எனக்கு தான் அந்த பிரியாணி.
அண்ணா அண்ணா
ஏய்,
எல்லாருமே ஷேர்
எல்லாருமே
எல்லாருக்கும் தான்டா.
பண்ணிக்கலாம்ண்ணா.
ஷேர் பண்ணிக்கலாண்ணா, ஏன்னா இப்போ சண்டை?
என் பிரியாணிடா.
ஆ
டேய் இரு இரு, இது என் பிரியாணி.
ஏய், இது யார் பிரியாணிடா?
டேய், நிஜமாலுமே சுடுகாட்டுல இருந்து தான் எடுத்துட்டு வந்தியா நீ?
ஏய், நான் அப்பயே சொன்னேன்னா சாம்பல் வாடை அடிக்குதுன்னு சொன்னேன்னா இல்லையா?
அண்ணா அண்ணா அம்மாண்ணா.
ஆமாண்டா.
டேய் டேய்
டேய் டேய், ஏன்டா இப்படி சுடுகாட்டுல இருந்தெல்லாம் எடுத்துட்டு வர?
சரி வா, நம்ம எல்லாரும் சுடுகாடு போலாம்.
சுடுகாட்டுக்கா?
சுடுகாடுக்கா.
ஐயோ.
ஜாக்கி சான் போதும்.